ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரியை சுற்றிலும் சுகாதார சீர்கேடு. கால்வாயில் தேங்கி நிற்கும் கழிவுநீரால் நோய் பரவும் அபாயம். காரைக்கால் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் நில மோசடி விவகாரம். பத்திர எழுத்தாளரை கைது செய்த காவல்துறையினர். ஆயுத பூஜை விழாவை ஒட்டி வெள்ளை பூசணி வரத்து தொடக்கம். சாலைகளில் குவித்து வைத்து விற்பனை. துணை மருத்துவ படிப்புகளுக்கு மாப்பப் கலந்தாய்வு. விவரங்களை பதிவு செய்ய சென்டாக் அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரியை சுற்றியுள்ள பகுதிகள் சுகாதார சீர்கேட்டுடன் காட்சியளிப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியின் மிகப்பெரிய தொகுதிகளில் ஒன்றாக இருந்தது தட்டாஞ்சாவடி தொகுதி. மூன்றாக பிரிக்கப்பட்டு கதிர்காமம் தொகுதி உருவானது. கதிர்வேல் சுவாமிகள் கோவில், முத்துமாரியம்மன் கோவில் என பிரசித்தி பெற்ற கோவில்கள் அடங்கிய பகுதியாகவும் கதிர்காமம் உள்ளது. இங்கு முதலமைச்சர் ரங்கசாமியின் வெகுநாள் கனவான அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. தற்பொழுது இந்த மருத்துவமனையை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் சாக்கடை வாய்க்கால்களில் தண்ணீர் தேங்கி நிற்கின்றன. குறிப்பாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஆங்காங்கே மழை நீருடன் கழிவுநீர் தேங்கி கொசு உற்பத்தி கூடாரமாக மாறியுள்ளது எனவும், மருத்துவமனையில் பிணவரை அருகில் பெரிய அளவில் பள்ளம் காணப்படுவதாகவும், அங்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாகும் சூழ்நிலை உள்ளது என்றும், கல்லூரி மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகளுக்கு செல்லும் வழியிலும் கழிவுநீர் தேங்கியுள்ளது எனவும், சுகாதாரமாக இருக்க வேண்டிய மருத்துவமனை வளாகமே சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் மருத்துவக் கல்லூரியின் முன்புறம் மட்டும் அழகுற பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மருத்துவக் கல்லூரியின் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி கனகன் ஏரிக்கு செல்லும் வாய்க்கால் தூர்வாரி வெகு நாட்கள் ஆகி வருவதாகவும், அந்த வாய்க்காலில் கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளது. இதனால் ஆளுயரத்திற்கு செடிகள் வளர்ந்து புதர்மண்டியும் காணப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் டெங்கு உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை சுகாதாரத்துறை நடத்தினாலும் மருத்துவமனை வளாகத்தில் இதுபோன்ற சுகாதார சீர்கேடு இருந்தால் என்ன செய்வது என்று நோயாளிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எனவே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சுற்றுப்பகுதியில் நிலவும் சுகாதார சீர்கேட்டை சரிசெய்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் நில மோசடி விவகாரத்தில் பத்திர எழுத்தாளர் கார்த்தி என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் நிலங்களை போலி ஆவணங்கள் தயார் செய்து விற்பனை செய்த வழக்கில் இடைத்தரகர் சிவராமன், நில அளவையர் ரேணுகாதேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தற்பொழுது வழக்கறிஞரும் பத்திர எழுத்தாளருமான கார்த்தி என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
மேலும் பார்வதீஸ்வரன் கோவில் நில மோசடி விவகாரம் தற்பொழுது உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு அரசு அதிகாரி உள்ளிட்ட 4 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட JCB ஆனந்தை காவல்துறையினர் தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். இவ்வழக்கில் முக்கிய அரசியல் புள்ளிகள் மற்றும் அதிகாரிகள் சிக்குவார்கள் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயுத பூஜை விழா வருவதை ஒட்டி புதுச்சேரியில் வெள்ளை பூசணிக்காய் விற்பனை தொடங்கியுள்ளது. ஆயுத பூஜை அல்லது சரஸ்வதி பூஜை என்பது நவராத்திரி விழாவின் அங்கமான ஒரு இந்து சமய பண்டிகையாகும். இது இந்து நாட்காட்டியின்படி புரட்டாசி மாதம் வளர்பிறை நவமியிலும் பொது நாட்காட்டியின்படி செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் தங்களது தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் கலப்பை, கருவிகள், ஆயுதங்கள், வாகனங்கள், புத்தகங்கள், கல்விப் பொருட்கள் போன்றவற்றை சரஸ்வதி சுவாமிக்கு முன் வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் தொழில் வளர்ச்சியும் கல்வியில் சிறந்த தேர்ச்சியும் பெற முடியும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் ஆயுத பூஜை நாட்களில் தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் பட்டறைகள் என அனைத்து இடங்களிலும் பூஜை செய்வது வழக்கம். மேலும் வீடுகளிலும் பூஜை செய்து கார், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட வாகனங்களுக்கு திருஷ்டி பரிகாரத்திற்காக நீர் பூசணி என அழைக்கப்படும் வெள்ளை பூசணியை கட்டுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் சிலர் வெள்ளை பூசணியை திருஷ்டி கழித்து சாலையில் உடைப்பதும் வழக்கம். இதனையொட்டி புதுச்சேரியில் இந்த ஆண்டு ஆயுத பூஜை விழாவை ஒட்டி மார்க்கெட் மற்றும் உழவர் சந்தைக்கு அதிக அளவில் வெள்ளை பூசணி வரத்தாகியுள்ளது. அது மட்டுமின்றி புதுச்சேரியின் முக்கிய நகரப் பகுதிகளில் ஆங்காங்கே வெள்ளை பூசணி விற்பனைக்காக குவிக்கப்பட்டு இருப்பதையும் காண முடிகின்றது. மேலும் தற்பொழுது வெள்ளை பூசணிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஆயுத பூஜை விழா வருவதை ஒட்டி இனிவரும் நாட்களில் வெள்ளை பூசணிக்காயின் விலை உயர்த்தப்படுமா என்பது தெரியவரும் என்று வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரியில் துணை மருத்துவ படிப்புகளுக்கு மாப்-அப் கலந்தாய்வில் கலந்து கொள்ள மாணவர்கள் விருப்பங்களை பதிவு செய்ய சென்டாக் அறிவுறுத்தியுள்ளது. சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் சென்டாக் மூலம் நிரப்பப்பட்டு வருவதாகவும், இந்த நிலையில் நீட் அல்லாத துணை மருத்துவ பட்டய படிப்புகள், சட்டம் சார்ந்த படிப்புகள், ஆரோவில் தொழிற்படிப்பு கல்லூரியில் உள்ள அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் காலியாக உள்ள இடங்களுக்கு மாப் அப் கலந்தாய்வு நடைபெறுவதாகவும், இதில் பங்கேற்க விரும்பும் மாணவர்கள் தங்களது விருப்பத்தை 7ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்குள் தெரிவிக்க வேண்டும் எனவும், மாணவர்கள் தங்களது விருப்ப பாடப்பிரிவுகளை புதியதாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும், முந்தைய கலந்தாய்வில் தேர்வு செய்யப்பட்ட பாடப்பிரிவுகள் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பிடெக், இன்ஜினியரிங், நர்சிங், கால்நடை மருத்துவம், பிஃபார்ம், வேளாண்மை பிரிவுகளில் நடந்த கலந்தாய்வில் பங்கேற்று இடம் கிடைத்த மாணவர்கள் இந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ளக்கூடாது எனவும், இந்த படிப்புகளில் காலியாக உள்ள இடங்கள் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோல் நீட் அல்லாத இளைநிலை உயிரியல் பாடம் சார்ந்த படிப்புகளுக்கான மாப்-அப் கலந்தாய்வில் இடம் கிடைத்த மாணவர்களின் வரைவு பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும், மாணவர்கள் தங்களது சேர்க்கை ஆணையை 7ஆம் தேதி முதல் சென்டாக் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து தங்களது அசல் சான்றிதழ்களுடன் வருகின்ற 10ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சேர வேண்டும் என்று இந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் RSS சார்பில் நடைபெற்ற பேரணியில் அமைச்சர்கள் பங்கேற்றனர். RSS தொடங்கி 99ஆம் ஆண்டு நிறைவடைந்து 100வது ஆண்டு தொடங்குவதை ஒட்டி RSS சார்பில் புதுச்சேரியில் பேரணி நடைபெற்றது. மேலும் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணியை ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகசுந்தரம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனை அடுத்து மகாத்மா காந்தி வீதி, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலை பேரணி வந்தடைந்தது. இதில் நூற்றுக்கணக்கான RSS தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். பேரணியில் பாரத மாதா சிலை எடுத்து செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காந்தி திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் பாபு தலைமை தாங்கினார். டாக்டர் சிவதாசன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக RSS தென் பாரத பொறுப்பாளர் ஸ்ரீராம் கலந்து கொண்டு பேசினார். இதில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜே சரவணகுமார், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், புதுச்சேரி மாவட்ட தலைவர் அரவிந்தன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
2025ஆம் ஆண்டு பரமபூஜனிய டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்களின் முயற்சியால் விஜயதசமி நன்னாளில் இந்து சக்தி ஒன்றிணைப்பு என்ற உன்னத நோக்கத்தோடு துவங்கிய இயக்கம் இது. நூற்றாண்டை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த தேசபக்தர்களே. நாளைய பாரதத்தை காக்கப் போகும் கண்ணியமிகு தேசத் தலைவர்களும் இவர்களே. நாளைய பாரதத்தை காக்கி மதம் பேதமின்றி நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒற்றை இலக்கோடு நெஞ்சுறுதியோடும் லட்சிய கனவோடும் பீடு நடைபோட்டு வந்து கொண்டிருக்கும் சுயம் சேவகர்களை.
புதுச்சேரி குருமாம்பேட் மின்பாதையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 8ஆம் தேதி அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுச்சேரி மின்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட் மின்பாதையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 8/10/2024 காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை குருமாம்பேட் தொழிற்பேட்டை பகுதி, ராகவேந்திரா நகர், சப்தகிரி அவென்யூ, குருமாம்பேட் வீட்டு வசதி வாரியம், அமைதி நகர், ஐயங்குட்டிப்பாளையம், கல்மேடுபேட், தர்மபுரி, வள்ளலார் நகர், கோரிமேடு காவலர் குடியிருப்பு ஒரு பகுதி, அரசு செயலாளர் குடியிருப்பு, நீதிபதி குடியிருப்பு, அன்னை தெரேசா நர்சிங் கல்லூரி, தொலைக்காட்சி நிலையம், வானொலி நிலையம் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுச்சேரி மின்துறை அறிவித்துள்ளது. அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 7100 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 1000 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.